அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பிறர் செய்யக்கூடிய தவறான வசிய முறைகளினால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணோ அல்லது பெண்ணோ திருமண உறவையும் தாண்டி பிறருடைய மனது புண்பட்டாலும் பரவாயில்லை என்று கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அவ்வாறு கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தங்களுக்கு பிடித்தமான அந்த நபரை ஒரு நிமிடம் பார்க்காவிட்டாலும் துடித்து போய்விடுவார்கள். வீட்டிற்கு வந்து மனைவி, குழந்தைகள் இவர்களை பற்றிய நினைப்பே இல்லாமல் ஏதோ ஒரு விரக்தியில் இருப்பார்கள். இதே பெண்களாக இருந்தாலும் இதே நிலையை தொடரும். இவ்வாறு இருக்கக்கூடிய கள்ளக்காதல் செய்பவர்களை வெகு சீக்கிரமாக பிரிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு நபர் தனக்கு வசியமாகி எப்பொழுதும் தன்னுடனேயே இருக்க வேண்டும், தன் நினைவாகவே இருக்க வேண்டும் என்கின்ற கெட்ட எண்ணத்தில் பிறருடைய மனைவி அல்லது கணவனை அபகரிக்க நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த முறையை செய்து பாதிப்படைய செய்திருப்பார்கள். அவ்வாறு செய்யக்கூடிய நபர்கள் பயன்படுத்தக்கூடிய மூலிகையானது பொன்னாவரை. இந்த மூலிகையை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து அதிலிருந்து குளித்தைலம் இறக்கி அதனுடன் சேர்க்க வேண்டிய வேறு சில வசிய பொருட்களையும் சேர்த்து மை போல் தயார் செய்து வைத்துக்கொண்டு தாங்கள் யாரை vasiyam செய்து தங்களுடைய வலையில் வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, பொருளாதார பண இட வசதிக்காக செய்யக்கூடிய இந்த நபர்கள் மிகுந்த கெட்ட எண்ணத்துடன் இதை செய்திருப்பார்கள். இவ்வாறு செய்யக்கூடிய நபர்கள் தாங்கள் யாரை vasiyam செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த ஆண் அல்லது பெண்களுக்கு இந்த மையினை அவர்களுடைய உடம்பில் அவர்களுக்கு தெரியாமல் லேசாக தடவிவிட்டால் போதும். இந்த மையை தடவிய அடுத்த நொடியிலிருந்து மை தடவப்பட்ட நபர் யார் தடவுகின்றார்களோ அவர்களுக்கு வசியமாகி விடுவார். இதனை பயன்படுத்தி தங்களுக்கு என்ன வேண்டுமோ அனைத்தையும் இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இவர்கள் செய்யக்கூடியது தவறான நோக்கத்தில் செய்தாலும் இதை தடவிய பிறகு யாருக்கு தடவப்பட்டதோ அந்த நபர் யாருக்கு வசியமாக வேண்டும் என்று இதை செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய நினைவாகவே இருப்பார்கள். குடும்பம், சொந்த பந்தம் எல்லாவற்றையும் வெறுத்து மறந்து எப்பொழுது பார்த்தாலும் அவர்களுடைய நினைவாகவே இருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் குடும்பத்திலும் இருந்தால் கள்ளக்காதலை ஏன் தொடர்கிறோம் என்கின்ற vasiyam செய்தவர் பின்னாலேயே சுற்றி கொண்டு செய்யும் தொழில், குடும்ப கௌரவம் இவற்றை மறந்து அலையக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய இந்த வசிய மை பயன்பாட்டினால் பாதிப்படைந்த நபர்களை சரி செய்யக்கூடிய மாற்று வசிய மருந்து முறை நம்மிடம் கிடைக்கின்றது. இது போன்ற பிரச்சனையில் சிக்கி தவிக்கக்கூடிய குடும்பத்தைச் சார்ந்த நபர்களாக இருந்தாலும், கணவனாகவோ அல்லது மனைவியாகவோ இருந்தாலும் உங்களுக்கு எமது உதவி தேவைப்படுகிறது என்றால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த மை தயாரிப்பதில் பயன்படுத்தக்கூடிய வேறு சில பொருள்களை மறைப்பதற்கு காரணம், பிற நபர்கள் இதை தவறாக பயன்படுத்தி இது போன்ற பிரச்சனைகள் உருவாக காரணமாக ஆகிவிடக்கூடாது என்பதனால். எனவே இது போன்ற பாதிப்புகள் இருக்கும் நபர்கள் எம்மை தொடர்பு கொண்டு உங்களுக்கான உங்களுக்கான பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபட இதை ஒரு நல்வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.